இன்றைக்கு 53வது நாள் மகன் பிரயனுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் ஜெபிக்க போகிற வேத வசனம் உபாகமம் 20ஆம் அதிகாரம் 4வது வசனம். உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர். இயேசுவின் நாமத்தினால உங்க பிள்ளையும் மகனையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த வசனத்தின்படி 20 நாளின்படி சத்துருக்களை எல்லாரையும் கர்த்தர் வீழ்த்தும்படியாய், பிள்ளைங்க பயப்படாதபடி, பிள்ளைகளுக்காக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் யுத்தம் பண்ணும்படி, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவர்களோடு கூட போகும்போதும் வரும்போதும் இருக்கும்படி கர்த்தர் ஒருவரையும் விட மாட்டார். பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற பிரச்சனைகள் ஒன்றத்தையும் கர்த்தர் விடாதபடி தேவன் அவைகளை அதமாக்கி போட்டு கர்த்தரே யுத்தம் பண்ணுவீராக. எங்க பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக. ஆவிக்குரிய மாம்சத்துக்குரிய சகல விதமான யுத்தத்திலும் தேவ பிரசன்னத்தின் வல்லமை எங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக நிற்கும்படியாய் ஆண்டவரே உபாகமம் 20 நாளின்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.